ஃபெமினையன் சானிட்டரி நாப்கின் நம்மளுக்கு நாலு சைஸில் கிடைக்கிது இப்போ இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டென் எம்எம் டபுள் எக்ஸ்எல் சைஸு இது எக்ஸ்எல் சைஸு த்ரீ ட்வெண்ட்டி எம்எம் இதில் பத்து பீஸ் இருக்கும் இதில் அஞ்சு பீஸஸ் இருக்கும் இந்த பேக் வந்து எல் சைஸு இதில் பன்னெண்டு பீஸ் இருக்கும் இது ரெகுலராக யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ் பேடு நம்ம தினம் தினம் பேண்டி லைனர் இது பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணி தினமும் யூஸ் பண்ணலாம் ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் இதில் முப்பது பீசஸ் இருக்கும் ஃபெமினயன் அஞ்சு டெக்னாலஜி இருக்கக்கூடியது எக்ஸ்பிரி டேட்டு மேனுஃபேக்சரிங் டேட்டு இயர் மந்த்து எல்லாமே பிரிண்ட் செய்யப்பட்டிருக்குது எஃப்டிஏ ஐஎஸ்ஓ ஐஎஸ்ஐ சிஇ அனைத்து சான்றிதழும் பெற்ற ஒரு நாப்கின் கவர் பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணி இது சில்வர் பாயிலிங் கோட்டிங் ஃபுட் கிரேட் கோட்டிங் ஓப்பன் பண்ணி ப்ராடக்ட் எடுத்துகிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃபுல்லாக கவர் ஆனது உள்ளுக்குள்ளார காற்று கூட போகாது பேக்டீரியா போகாது இப்போது மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு லீடிங் ப்ராண்ட் இதை கவர் எடுத்து ஓப்பன் பண்ணால் அந்த கவரை க்ளோஸ் பண்ண முடியாது இங்கே இண்டிவிஜுவலாக தனித்தனியாக இருக்கக்கூடிய கவரும் க்ளோஸ் பண்ண முடியாது ஓப்பனில் தான் இருக்கும் குழந்தைங்க பேகில் இல்லை வேலைக்கு போகிற பெண்கள் பேகில் வச்சுட்டு போனாங்கன்னா இதுக்குள்ளார உங்களுக்கு தூசி குப்பை காயின் என்ன வேணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னரில் யூஸ் பண்ணுறோம் இன்னரில் யூஸ் பண்ணும் பொழுது இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கவரை நீங்கள் பிரித்து ஸ்டிக் பண்ணுறீங்கன்னா இதுவும் பிளாஸ்டிக் இந்த கடைசி லேயரும் பிளாஸ்டிக் ஸ்டிக் பண்ணி நம்ம ஸ்கின்ல படக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு லேயரும் பிளாஸ்டிக் இது எல்லாமே பிளாஸ்டிக் லேயர் நம்மளோட ஃபெமி நயன் நீங்கள் ஓப்பன் பண்ணி பிரிச்சிங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே காட்டன் ப்ரீத்திங் லேயர் இந்த லேயர் நீங்கள் பிரித்து தூக்கி எறிஞ்சோன்னா மண்ணோட மண்ணாக மக்கிரும் இந்த லேயர் வந்து யூஸ் பண்ண பிறகு இதில் வச்சு ரோல் பண்ணி நம்ம வெளியே தூக்கி எறிஞ்சிடலாம் அதனால் இதை பத்திரமாக வச்சுக்கலாம் இதை நம்ம ஸ்டிக் பண்ணுறோம் இப்போ இங்கே பிரித்து நம்ம ஸ்டிக் பண்ணியிருக்கோம் இதை பேகில் வச்சோம் அப்படின்னா இந்த ரெண்டு சைடும் சீல் இருக்குது இங்கே சென்டர்லையும் சீல் இருக்குது நம்ம விரலெலாம் போகாது பேகில் நம்ம பேகை க்ளீனாக இல்லைனாலும் நம்ம வச்சுக்கலாம் இன்ஃபெக்ஷன் ஆகாது அதுதான் நம்ம இங்கே ஸ்டிக் பண்ணியிருக்கோம் இப்போ ரெண்டு பேடலையும் நம்ம வாட்டர் அப்ளை பண்ணுறோம் ஒரு நூறு எம்எல் தண்ணி நான் எடுத்து அப்ளை பண்ணுறேன் நூறு எம்எல் தண்ணி வாட்டர் வந்து ஒரு முப்பது எம்எல் பிளட்டுக்கு ஈக்குவலாக கணக்கு எடுத்துக்கலாம் இப்போ உறிஞ்சிக்கிற தன்மையை நம்ம பார்க்கலாம் இப்போ ஒரு ஐம்பது எம்எல் சிரஞ்சியில் எடுக்கிறேன் நான் இது வந்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு லீடிங் ப்ராண்ட் அதில் நான் அப்ளை பண்ணுறேன் ஐம்பது எம்எல் அப்ளை பண்ணியாச்சு எகெயின் நம்ம இன்னொரு ஐம்பது எம்எல் எடுக்கிறோம் ஒரு நூறு எம்எல் தண்ணி ஐம்பது எம்எல் ஏற்கனவே ஐம்பது எம்எல் அப்ளை பண்ணியிருக்கோம் இப்போ எகைன் இன்னூறு ஐம்பது எம்எல் வாட்டர் இப்போ இந்த நூறு எம்எல் தண்ணி அப்படிங்கிறது ஒரு முப்பது எம்எல் பிளட்டு நமக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம் முப்பது எம்எல் தன் பிளட்டு வந்து நூறு எம்எல் வாட்டருக்கு அந்த டென்சிட்டிக்காக நம்ம நூறு எம்எல் போடுறோம் பிளட்டு திக்காக இருக்கும் இல்லைங்களா அதனால் இப்போ இதில் நம்மளோட ஃபெமி நயன் பிராண்டில் ஒரு இப்போ ஐம்பது எம்எல் அப்ளை பண்ணுறோம் இன்னொரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் அப்ளை பண்ணலாம் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன ஏன் ஃபெமி நயனுக்கு மாறணும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற டெமோ இப்போ இன்னொரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் அப்ளை பண்ணுறோம் இப்போ தண்ணி அப்ளை பண்ணும்பொழுது இப்போ இவ்வளோ இவ்வளோ ஃப்ளோ இவ்வளோ ஸ்பீடாக வராது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 அப்படியே உள்ள அந்த அந்த பிளட்டு போய் போய் அந்த லாக்கிங் சிஸ்டம் ஆகிடும் இப்போ இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது தண்ணி அப்படியே இருக்குது நூறு எம்எல் அப்ளை பண்ணோம் இப்போ நம்ம உட்காந்து வேலை செய்கிறோம் நடக்கிறோம் டூ வீலரில் போகிறோம் அப்படின்னா இந்த ஈரப்பதம் அப்படிங்கிறது உறிஞ்சிக்கிற தன்மை கெப்பாசிட்டி மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராண்டில் இல்லை இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலையில் எந்த காரியமும் நம்மளால் செய்ய முடியாது ஃபீலிங் வந்து நல்லாவே இருக்காது இப்போ இதில் நூறு எம்எல் அப்ளை பண்ணோம் நீங்கள் எவ்வளோ அமுத்துனீங்கனாலும் ஒரு வாட்ரு கூட தண்ணி எந்த இடத்துலையுமே இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்தாவே தெரியும் இதில் தண்ணி வந்து தட்டுக்கு வெளியே இருக்குது இவ்வளோ வெளியே வருது அப்போ இதில் ஒரு மூணு பேடு நாலு பேடு எடுக்கிற காசு எடுக்கிற பணம் எடுக்கிற ரூபாய் இதில் ஒரு பேடுலேயே நமக்கு சேவ் தான் ஆகுது அடுத்து ஹெல்த்து இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் இதில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் இது எல்லாமே நமக்கு நல்லது தான் பண்ணுது பிரித்து பார்க்கலாம் நம்ம நிறைய பேர் வந்து ஃபுட்டுக்கு முக்கியத்துவம் ஒரு ஜூஸ் வாங்குனா ஒரு பிஸ்கட் வாங்குனா அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேட்டு இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்ப்போம் இப்போது நாப்கின்ல என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுன்னு பிரித்து பார்க்கலாம் ஒவ்வொரு லேயராக நான் பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன் இது ஃபஸ்ட்டு லேயர் இந்த ஃபஸ்ட்டு லேயர் தான் தொடையெல்லாம் உராய்ந்து உராய்ந்து நமக்கு புண்ணாகிறதுக்கான காரணம் எரிச்சல் வர்றது இச்சிங் வர்றது இரிட்டேஷன் வர்றதெல்லாம் காரணம் வந்து இந்த ஃபஸ்ட்டு லேயர் தான் இந்த லேயர் வந்து முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் லேயர் ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும் இப்படி இழுத்துதுன்னா உங்களுக்கு வரும் இது தொடையில் இப்படி நடக்க நடக்க என்னாகும்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு சைடும் புண்ணாயிடும் இதுதான் ஃபர்ஸ்ட் லேயர் இது செகண்ட் லேயர் இந்த லேயர் வந்து ஃபர்ஃப்யூம் லேயர் இந்த கலர் வந்து இது சாயம் இந்த இந்த சாயமும் இந்த பர்ஃப்யூமும் இன்னரில் பட்டதையும் இன்னரில் ட்ராவல் ஆகும் அதால் நமக்கு வாமிட்டிங் சென்ஸு தலைவலி ஸ்கின் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இது செகண்ட் லேயர் இது வந்து தேர்ட் லேயர் இந்த மூன்றாவது லேயர் வந்து சிலிக்கான் ஜெல்லும் வேஸ்ட்டு காட்டன் இந்த சிலிக்கான் ஜெல் என்ன பண்ணுன்னா கேன்சர் வருவதற்கும் மலட்டுத்தன்மை வருவதற்கும் கர்ப்பப்பையைவே நம்ம வெட்டி எடுக்கிற அளவுக்கு ஆபத்துகளை உருவாக்கும் இந்த சிலிக்கான் ஜெல் இந்த ரீசைக்கிள் காட்டன் வந்து டயாக்சின் குளோரின் இருக்கிறதுனால பெண்மை அப்படிங்கிறது அந்த ஹார்மோன் அப்படிங்கிறதெல்லாம் சேஞ்ச் ஆகிடும் மீச முளைக்கிறது உடல் கூறு மாறுறது தாட் ப்ராசஸ் மாறுறது அது எல்லாமே இந்த ரீசைக்கிள் காட்டனால் நடக்கும் இது மூன்றாவது லேயர் நான்காவது லேயர் இந்த லேயர் வந்து முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் இதில் காற்றோட்டமே கிடையாது பலூன் மாதிரி இருக்கும் நீங்கள் எவ்வளோ இழுத்திங்கனாலும் இப்படி ரப்பர் மாதிரி வரும் இதை எடுத்து இப்படி ஒட்டிட்டோம்னா இந்த இடமெல்லாம் கருப்பாகிடும் ப்ரீத்திங்கே இருக்காது அப்போது அந்த பிளட்டில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் வெளியே போகாது ஃப்ரெஷ்ஷு ஏர் உள்ளே வராது சஃபகேஷன் ஆகிடும் மூட் அவுட்டாக இருக்குது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் இந்த பிளாஸ்டிக் லேயர் இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே போட்டாச்சுன்னா இது சொசைட்டிக்கு ஒரு துப்புரவு பணியாளர்களுக்கு நீர்நிலைகளுக்கு பூமிக்கு எல்லாவற்றுக்குமே பாதிப்பை ஏற்படுத்தும் இப்படி தான் இருக்குது இது மாதிரி தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இது மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராண்ட் இப்போ நம்மளோட பேடில் நூறு எம்எல் அப்ளை பண்ணோம் எந்த இடத்துல நீங்கள் அமுத்தி தொட்டிங்கனாலும் கையில் தண்ணி ஒட்டவே ஒட்டாது வெளியே வராது அடுத்து ஒவ்வொரு லேயரை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் இது ஃபஸ்ட்டு லேயர் இந்த லேயர் முழுக்க முழுக்க சர்ஜிக்கல் காட்டன் நீங்கள் இப்படி நடக்கிறீங்க உட்கார்றீங்க வண்டி ஓட்டுறீங்க ட்ராவல் பண்ணுறீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் ரொம்ப மிருதுவாக இருக்கும் ரொம்ப மென்மையாக இருக்கும் ரேசஸ்லாம் வராது இச்சிங் இரிட்டேஷன் வராது இது ஃபஸ்ட்டு லேயர் இது செகண்ட் லேயர் அஞ்சு டெக்னாலஜி இருக்கக்கூடிய லேயர் ஆனையான் இன்ஃப்ரா ரெட் நானோ கைட்டின் ஆனையான் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை கில் பண்ணிடும் இன்ஃப்ராடு ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணும் மேக்னட்டிக் நம்மளோட மைண்டை உற்சாகமாக வச்சுக்கும் சில்வர் வந்து நலமில்லா சுரபிகளை நல்ல பேலன்ஸாக சுரக்க வைக்கும் கைட்டின் தூக்கி போட்டால் இந்த பேடு முழுவதுமே மண்ணோட மண்ணாக மக்கி போகிறதுக்கும் அந்த பிளட்டு வந்து இன்னொருத்தங்களுக்கு சுற்றுப்புற சூழலுக்கோ தாவரத்துக்கோ விலங்குக்கோ பறவைகளுக்கோ நீர்நிலைக்கோ பூமிக்கோ எந்த தொந்தரவும் ஆகாமல் மக்கி போக உதவி செய்யும் அதுதான் இந்த அஞ்சு டெக்னாலஜி அடுத்த லேயர் வந்து இதுவும் காட்டன் லேயர் சர்ஜிக்கல் காட்டன் அதை அப்படியே அழகாக பேக் பண்ணியிருப்பாங்க இந்த காட்டனை எடுத்திங்கன்னா ஒரு ட்ராப் கூட இந்த காட்டனில் வாட்டர் இருக்காது நீங்கள் எவ்வளோ எடுத்து புழிஞ்சிங்கனாலும் ஒரு சொட்டு கூட தண்ணி வராது ஆனால் இதில் எடுத்து நீங்கள் நீங்கள் எடுத்து நீங்களே வீட்டில் பரிசோதனை பண்ணி பாருங்கள் எடுத்து புழிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கொட்டும் இது நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது ஆனால் இங்கே பாருங்கள் இதில் அப்படியே துணி மாதிரியே அப்படியே இருக்கும் இது ஒரு இடத்துல கூட ஈரமே இருக்காதுங்க அடுத்து இந்த ஜெல் இந்த ஜெல் வந்து இயற்கையான முறையில் செய்யப்பட்ட ஒரு ஜெல் இந்த ஜெல் நம்ம நூறு எம்எல் அப்படிங்கிறத லாக் பண்ணிக்கிச்சு நீங்கள் எவ்வளோ அமுத்துனீங்கனாலும் வாட்ரு வெளியே வராது நான் இன்னொரு ஐம்பது எம்எல் அப்ளை பண்ணுறேன் இது நூறு எம்எல் கூட தாங்கலை நம்மளோட நம்மளோட இதில் நூறு அப்ளை பண்ணோம் இன்னொரு ஃபிஃப்டி எம்எல் ஒன் ஃபிஃப்டி எம்எல் அப்படிங்கிற வாட்டரோட தன்மை உங்களுக்கு வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது எம்எல் வரைக்குமே நீங்கள் பிளட்டு வருதுன்னு வச்சுக்கலாம் அவ்வளோலாம் ப்ளட்டு வரவே வராது இருந்தாலும் நம்மளோட பேடோட குவாலிட்டி அதனோட தன்மை உறிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள் இப்போ ஒன் ஃபிஃப்டி எம்எல் இதில் அப்ளை பண்ணியிருக்கோம் கடைசி லேயர் கடைசி லேயர் எடுத்திங்கன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க பேப்பர் இது இது மண்ணோட மண்ணாக மக்கிரும் இதில் டாட் டாட்டாக இருக்கும் நீங்கள் கொதிக்கிற தண்ணி ஒரு டம்ளரில் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இந்த எட்டு லேயரையும் இப்படி கவர் பண்ணிங்கன்னா அந்த டம்ளரில் கொதிக்கிற தண்ணியிலேருந்து ஆவி வெளியே வர்றதை மேலே ஒரு கண்ணாடி டம்ளர் வச்சு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக ஸ்டீம் ஃபார்மாக இருக்கிறத பார்க்க முடியும் இதை பிரிச்சிங்கன்னா அப்படி பேப்பர் மாதிரி பிரிஞ்சிடும் அப்படி ரப்பர் மாதிரி அதை இழுக்க முடியாது இது அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கிரும் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்ணு முன்னாடி நாங்கள் இதில் எந்த கட்டிங் எடிட்டிங் அதெல்லாம் இல்லவே இல்லை நேருக்கு நேராக நாங்கள் செய்து காமிக்கிறோம் இதை பயன்படுத்தினா மட்டும்தான் தெரியுங்க இப்போ ஒன் ஃபிஃப்டி எம்எல் அப்ளை பண்ணியிருக்கோம் இந்த ஜெல்லில் இதிலிருந்து ஒரு ட்ராப் வாட்டரை நீங்கள் பிரித்து எடுக்கவே முடியாது இவ்ளோ ஒரு நல்ல விஷயம் நம்ம வீடு தேடி வருது நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு நமக்கு சந்தேகமா பார்க்குறோம் நம்ப நம்பகத்தன்மை இல்லாம பார்க்குறோம் நீங்க பயன்படுத்தி பாருங்க இன்னைக்கு மூன்று லட்சம் பெண்கள் எங்களோட இதை பயன்படுத்தி அந்த ரெகுலரான பீரியட்ஸ்ல அவங்க சுகமா இருக்காங்க இதுல இதில் ஒன் ஃபிஃப்டி எம்எல்இ ஒரு ஒரு டிராப் கூட வாட்டர் கையில கூட ஒட்டல பாக்குறீங்களே எப்படி இருக்கு ஸோ இதுக்கு மேல என்ன நிரூபணம் தேவைப்படுகிறது உடனடியாக ஃபெமினயன் சானிட்டரி நாப்கினுக்கு பர்ச்சேஸ் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து மருந்து கடைகள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிது ஒருவேளை கிடைக்கலைன்னா ஃபெமினயன் இணையதளம் வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் செஞ்சுக்கலாம் அல்லது அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இமீடியட்டாக பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி கொள்ளுங்கள் உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய சொத்தாக இருக்கட்டும் உங்களுடைய கர்ப்பப்பை வருங்கால சந்ததியர்கள் இருக்கக்கூடிய இடம் மண்ணையும் காப்போம் பெண்ணையும் காப்போம் தாய்மையை போற்றுவோம் நன்றி